நம்ம கிச்சனில் ஆல்வேஸ் அவைலபிளாக இருக்கிற ஐட்டம்ஸை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஈஸியான மீலை ப்ரிப்பேர் பண்ணலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 5 ப்ரெட் ஸ்லைசஸை நான் எடுத்துக்கிறேங்க. அதோட சைட்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பார்ட்டை வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்ககிட்ட லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி இருந்ததுன்னா அதை கூட நீல நீல ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணிவிட்டு இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த கட் பண்ண ப்ரெட் க்யூப்ஸை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கான வெஜிடபிள்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சாப்டு ஆனியன்ஸ், சாப்டு டொமேட்டோஸ், அதுக்கப்புறமா சாப்டு பெப்பர்ஸ், அதுக்கப்புறமா கேபேஜையும் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 2 egg use பண்ணுறேன். According to the bread size. நீங்கள் எவ்வளோ ப்ரெட் க்யூப்ஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்கோட கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த முட்டையை நல்லா உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா பீட் பண்ணி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஆனியன்ஸ், கேபேஜ், டொமேட்டோஸ், அதுக்கப்புறமா பெப்பர், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அந்த ஸ்பைஸ் எல்லா பக்கமும் படுற மாதிரி. இது கூட நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ண ப்ரொக்கோலிஸ் ஆட் பண்ணலாம். இதுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண பன்னீர் ஆட் பண்ணலாம், அக்கார்டிங் டு your taste. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அந்த ப்ரெட் க்யூப்ஸை வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த எக்கும் ஸ்பைஸும் அந்த எக்கில் நல்லா அந்த ப்ரெட்டில் நல்லா படுறது மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா தனியாக வச்சுட்டு ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுட்டு அது நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தையும் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மெதுவாக பார்த்து பக்குவமாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த எக்கு ப்ரெட்டு கலவையை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் கடாய்க்கு. மெதுவாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடிப்பிடிக்காத அளவுக்கு ஒரு சிம்மில் வச்சுட்டு அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த வெஜிடபிள்ஸும் சீக்கிரமாக குக் ஆகிடும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெஜிடபிள்ஸு சம்டைம்ஸ் குக் ஆகாது. ஸோ சிம்மில் வச்சுட்டு அதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா எக்கும் நல்லா குக் ஆகிட்டு வெஜிடபிள்ஸும் நல்லா குக் ஆகிட்டு ப்ரெட்டு வந்து ஒரு கிறிஸ்பியான ஸ்டேஜுக்கு வரும். அதுதான் வந்து இதோட பக்குவம். ஃபைனலாக வந்து நான் ஸ்பைஸ் அப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா, லாஸ்ட்டில் பெப்பர் பவுடரும் நான் ஆட் பண்ணுறேன். Because அந்த பெப்பர் பவுடர் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுற ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான டெலீஷியஸான உங்களுடைய டின்னர், பிரேக்ஃபாஸ்ட், ஸ்நாக் எப்படி வேணால் இதை வச்சுக்கலாம். ரெடி. இது வந்து பேச்சுலர்ஸுக்கு இது வெரி ஈஸி டு ப்ரிப்பேர். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இது ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக்கையும் போட்டுருங்க. Thank you so much.